அவ இருக்கிற வீட்டுல நான் இருக்க மாட்டேன். உன்ன மாதிரி ஒரு பச்சை துரோகி முகத்தை நான் இனிமேல் பார்க்கவே மாட்டேன். நான் உன் முகத்துல முழிக்கவும் மாட்டேன், நீயும் நான் செத்தா என் முகத்துல முழிக்க கூடாது.
சொல்லுப்பா, எனக்கு என்ன தண்டனை கொடுக்க போறேன்?
உங்களை தண்டிக்கிறதுக்கு நான் யாரு பெரியப்பா? இன்னைக்கு இவன் வருவா, நாளைக்கு இவங்க அம்மா வருவா, அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி யாராவது வருவாங்க. ஆள் ஆளுக்கு பத்து லட்சம் ரூபாய் எடுத்து கொடுத்துட்டு இருப்பாரு. அதை பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்கணுமா? உங்களால சொத்தை பிரிச்சு கொடுக்க முடியாது. எங்க அப்பா மாதிரி கடைசி வரைக்கும் ஒட்டுமொத்த குடும்பமும் உங்களுக்கு அடிமை மாதிரி இருந்து சம்பாரிச்சு கொடுக்கணும். அதை எடுத்துட்டு போய் நீங்க கூத்தியா புள்ளிக்கு கொடுப்பீங்க, அப்படிதானே?
தயவு செஞ்சு நான் சாகிறதுக்கு முன்னால இந்த வீட்டையோ ரைஸ் மில்லையோ கூறு போட்டுறாதே. எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ. உடுத்துற துணியோடு நாங்க வெளியே போயிடும்.
அம்மா அம்மா என்னம்மா இது? எங்க எங்கம்மா போயிட்டு இருக்கீங்க நீங்க?
வாடா, வா வா, உண்மையை சொல்லு, உன் வாயால சொல்லு.
வாங்க மேடம், வீட்டுக்கு போலாமா? வாங்கம்மா.
தேவி யாரோட பொண்றா
அது அதுமா அம்மா எதுக்குமா அதை வீட்டுக்கு போய் பேசி,
சொல்லு. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. தேவி யாரோட பொண்ணு
அம்மா எது வந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாமா? நான் சொல்றது அம்மா, இங்கே எதுக்குமா இதெல்லாம் சொல்றது கொஞ்சம் கேளுங்கம்மா.
சொல்ல போறியா இல்லையாடா? போ
நான்
சொல்லு.
தேவி அழகேசன் அப்பாக்கும் சரஸ்வதி அம்மாக்கும் பிறந்தவம்மா.
சரஸ்வதி அம்மாவா? நானும் உனக்கு அம்மா, அந்த கேடு கட்டவளும் உனக்கு அம்மாவாடா?
அம்மா அம்மா என்னம்மா, அவ தான் செத்து போயிட்டாங்களாம்மா. இப்போ எதுக்குமா அவங்கள போய் நம்ம
அவ மட்டும் எதுக்குடா செத்தா? அவ பொண்ணையும் கூட கூட்டிட்டு போயிருக்க வேண்டியதானே? கடைசி வரைக்கும் எனக்கு உண்மை தெரியாம போயிருக்குல்ல.
நான் பாவிடா. இவ்வளவு நாளா என் புருஷன் மேல தப்ப வச்சுக்கிட்டு உன் அப்பாவை கண்டபடி பேசிட்டேனடா. அந்த பாவத்துக்கு நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அவர் தெய்வமா போயிட்டாரு. அதனால உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன்டா. என்ன மன்னிச்சிடுறா கிருஷ்ணா, என்ன மன்னிச்சிடு.
ஐயோ அம்மா, என்னம்மா பண்ணி கையை கீழே போடுங்கம்மா. நான் உங்க புள்ளம்மா, என்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்பீங்களா?
இல்ல கிருஷ்ணா, நான் கேட்டுதான் ஆகணும். உன் சித்தப்பா எனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இத்தனை நாள் அதை மூடி மறைச்சிட்டாரு. உங்க அப்பாவும் அவரை காட்டி கொடுக்காம பெருந்தன்மையா அந்த பழிய தன் தலையில போட்டுக்கிட்டாரு. நீயும் பார்வதியும் அந்த பாவத்தை சுமந்துகிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்கடா. எல்லாருமே என்ன மன்னிச்சிருக்கடா.
அம்மா ஐயோ அம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? கையை முதல்ல கீழே போடுங்கம்மா. பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு இருக்காதீங்கம்மா. இப்போ அதான் விடுங்க, நம்ம முதல்ல வீட்டுக்கு போலாம், நீங்க வாங்க.
வீடா? அந்த வீட்டுக்கு நான் இனிமேல் வருவேன்னு நினைச்சியா? இதுக்கு மேலே அந்த ஆளோட வாழ்வேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் என்னடா மானம் கெட்டவளா? நான் எங்கேயோ போறேன், நான் சாகுறேன்.
அம்மா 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 சொல்றது கொஞ்சம்
இதுக்கு மேலே இந்த உலகத்துல நான் வாழ விரும்பல.
அம்மா அம்மா
கேளுங்கம்மா.
என்ன விட்டுரு.
என்னம்மா?
ஏய்,
அம்மா சொன்னா கேளுமா. அம்மா, அப்பா பட தப்புக்கு நீங்க வீட்டோட போறது நியாயமே இல்லம்மா. சொன்னா கேளுமா.
அம்மா பாருங்கம்மா,
அம்மா
ஐயோ விடுங்க, ஐயோ விடுடா,
அக்கா சொல்றது கொஞ்சம் கேளுமா. நான் சொல்றது அம்மா
அம்மா
போடா.
அம்மா
அம்மா சொன்னா கேளு.
ஏய் போ அப்படி.
அம்மா
அம்மா
ஆட்டோ ஆட்டோ
அம்மா நில்லு.
அம்மா, எங்கம்மா ரோட்ல ஓடுங்கம்மா, வண்டி வருதும்மா.
அம்மா
ஆட்டோ, நில்லு நில்லு நில்லு.
அம்மா
அம்மா
சீக்கிரம் சீக்கிரம் போ,
பாத்துமா அம்மா
அம்மா அம்மா நில்லுமா.
சீக்கிரம் போ, வேகமா போ.
நில்லுமா அம்மா, ஆட்டோ இல்லையா?
அம்மா நில்லு. அம்மா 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 ஐயோ கிருஷ்ணா சீக்கிரம் வா.
அம்மா அக்கா இங்க வா, இங்க வா, இங்க வா.
வாடா சீக்கிரம் வா. ஐயோ அம்மா போயிட்டே இருக்காங்க. கிருஷ்ணா சீக்கிரம் கிருஷ்ணா.
அப்பா, நான் போறேன்ப்பா.
எங்கம்மா போற?
இல்லப்பா, சரஸ்வதி அம்மாவுக்கும் உங்களுக்கும் பிறந்த பொண்ணு தான். ஆனா நீங்க எப்படி என்ன மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டீங்களோ அதே மாதிரி விசாலாட்சி அம்மாவும் என்ன பொண்ணா ஏத்துக்கணும். அவங்க என்ன மனப்பூர்வமா ஏத்துக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல இருக்கிற தகுதி எனக்கு இல்லப்பா. அது வரைக்கும் பார்வதி அம்மா தான் எனக்கு அம்மா, அதுதான் என் வீடு. என்னை மன்னிச்சிருங்கப்பா.
ஏப்பா, அம்மாவுக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டு இத்தனை நாளா எதுவும் தெரியாத மாதிரி இருந்திருக்கீங்க. ம், அப்படியே நல்ல மாதிரி வேஷம் போட்டு உங்களே ஏமாத்தி எங்களே ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமா, ஆனா அது காரணம் இருக்கு.
தேவையில்லை, அதுக்கு எந்த விளக்கமும் சொல்ல தேவையில்லை. அது கேட்கறதுக்கு நான் தயாரா இல்ல.
உங்க மேல நான் எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன், இப்படி கல்லஞ்சக்காரனா இருந்திருக்கீங்களே.
ஆமா, நான் கல்லஞ்சக்காரன் தான். ரஞ்சனி அவ பங்குக்கு திட்டி தீர்த்துட்டா, நீ உன் பங்குக்கு திட்டு.
நீங்க பண்ண தப்புக்கு திட்டாம உங்களை என்ன பாராட்டுவாங்களா? நீங்க பண்ண காதல் கதை, அதுக்கு கிடைச்ச பரிசு, இதெல்லாம் அம்மாட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே? ஏன் தேவி அண்ணாமலை அப்பா கூட்டிட்டு வந்தாருல, அப்பவே சொல்லிருக்கலாம்ல. அந்த தேவியை வச்சு தானே நான் அண்ணாமலை அப்பாவை எதிர்த்து பேசினேன், சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னு கேட்டேன். அதனாலதானே அவர் செத்தாரு. என்னாலதான்ப்பா அவர் செத்தாரு. அப்போது உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. கிருஷ்ணனும் பார்வதி அம்மாவும் எவ்வளவு பெருந்தன்மையா இத்தனை நாளா அந்த ரகசியத்தை மறைச்சு வச்சிருந்தாங்க. அவங்களை எத்தனை தடவை நீங்க பாத்திருப்பீங்க. அப்போ அது உங்களுக்கு சொல்லணும்னு தோணலையா? உங்க மனசாட்சி உங்களை உறுத்தலையா? உங்க மூஞ்சில முடிக்கிறதுக்கு எனக்கு அப்படியே கேவலமா இருக்கு. ச்சே,
என்னங்க இது? மாமாவோட மனசு உடம்பு புண்ணா போயிருக்கு. இந்த நேரத்துல நீங்க அவரை வாய்க்கு வந்தபடி பேசுறது ரொம்ப தப்புங்க. அவர் மனசு எவ்வளவு வேதனைப்படும். அண்ணாமலை மாமாவுக்கு உங்க அப்பா செஞ்சு கொடுத்த சத்திய வாக்க காப்பாத்துறதுக்காக தான் இவ்வளவு நாள் உண்மையை மறைச்சு வச்சிருந்தாரு. அண்ணாமலை மாமா சத்தியம் வாங்கினதும் தப்பில்ல, அழகேஷ மாமா அந்த சத்தியத்தை இவ்வளவு நாள் காப்பாத்துனதும் தப்பில்ல. சரஸ்வதிங்கிறவங்கள லவ் பண்ணி அவங்கள பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க அப்பா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிருக்கார். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் லவ் அது என்னைக்குமே மனசை விட்டு மாறவே மாறாதுங்க. அதனால்தான் நீங்க எல்லாரும் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் திரும்ப சந்திச்சு தேவி பிறந்திருக்கா. இவ்வளவு காலமா எவ்வளவு வேதனை, எவ்வளவு உணர்ச்சி போராட்டத்தை உங்க அப்பா சந்திச்சிருப்பார். அவரை போய் நீங்க திட்டலாமா? இங்க பாருங்க, உங்க அப்பா பண்ணதுல எந்த தப்பும் இல்ல. சூழ்நிலைதான் அவரை குற்றவாளி ஆக்கியிருக்கு.
என்ன சூழ்நிலை, பொல்லாத சூழ்நிலை. பண்ற தப்ப பண்ணிட்டு ஆயிரம் நொண்டி சாக்கு சொல்றது.
அப்படி பார்த்தா நீங்க கூட என்ன மனசால நேசிச்சோ விரும்பியோ கல்யாணம் பண்ணிக்கல. சித்ரா சொன்னதுனாலயும் உங்க அம்மா வாரிசு வேணும்னு வற்புறுத்தினதால தான் நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
ஸ்வேதா, அது வேற இது வேற.
அது எப்படிங்க உங்களுக்கு ஒரு நியாயம், உங்க அப்பாக்கு ஒரு நியாயமா? போங்க, போய் மாமா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. இங்க பாருங்க, இந்த சூழ்நிலையில ஒருத்தர் மேல ஒருத்தர் வெறுப்போம் கோவத்தையோ காட்டிட்டு இருக்க கூடாதுங்க. முதல்ல போய் மாமா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. கிருஷ்ணாவும் ரஞ்சினி அண்ணியும் எப்படியும் அத்தைய கூட்டிட்டு வந்துருவாங்க. நாம அவங்கள சமாதானப்படுத்துவோம். இந்த வயசுல உங்க அப்பா சின்ன வீட்டுக்கு போல, எப்போ நடந்த தவிர இப்ப போட்டு உருட்ட வேண்டாம். தயவு செஞ்சு சொல்றது கேளுங்க.
தம்பி கொஞ்சம் சீக்கிரம் போப்பா. நேரம் போ, நேரம் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போப்பா தம்பி, சீக்கிரம் சீக்கிரமா போ.
அக்கா என்னக்காச்சு?
ஏய் ஏய் ஏய், பார்த்து வர மாட்டேன்.
ஆ இல்லைங்க, மன்னிச்சிருங்க, அவசரங்க, மன்னிச்சிருங்க.
வண்டி எங்கே பார்த்து ஓட்டு வர?
அக்கா உங்களுக்கு ஏதாச்சா?
மரியாதை பட்டுக்காம வண்டி எடு, வண்டி எடுப்பா வண்டி.
இல்லை இல்லை பரவாயில்லைங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆட்டோ எந்த பக்கம்க்கா போச்சு?
எந்த பக்கம் போச்சுன்னு தெரியலடா.
சரி நம்ம இப்படி போய் பார்ப்போம்.
நீ நேரா போ. எங்கடா போயிருக்கோம்?
இரு இரு இரு, இந்த பக்கம் இல்லை.
என்ன கிருஷ்ணா,
ஐயோ தெரியலையேக்கா.
என்ன பண்றது? எங்கடா போயிருப்பாங்க? எனக்கு பயமா இருக்கு கிருஷ்ணா.
சரி நீ பயப்பட ஒன்றும் இல்லை, நீ இரு. அவங்க எந்த எந்த பக்கம் போயிருப்பாங்க?
நான் சொல்ல சொல்ல கேட்காம இவ ஹாஸ்பிட்டலுக்கு போனா அங்க ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கும். அதனாலதான் அழகேசன் வந்து தேவியை இழுத்துட்டு போயிருக்காரு. எல்லாம் கெட்டு குட்டிச்சவரா ஆக போகுது. விசாலத்தோட மனசு என்னன்னு எனக்கு தெரியும். அவ சும்மா விட மாட்டா, என்ன வேணாலும் பண்ணுவா. காயத்ரி, காயத்ரி, என் மனசு ரொம்ப பதறுதுமா. குடும்பத்துல ஏதோ கெட்டது நடக்க போகுதுன்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டு இருக்குதுமா. கிருஷ்ணனுக்கு மறுபடியும் போன் பண்ணி பாருமா.
வேண்டாம் அத்தை, அங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்ப நாம அவருக்கு ஃபோன் பண்ணி அவரை டென்ஷன் பண்ண வேண்டாம். அங்க என்ன நடந்தாலும் அவர் சமாளிச்சிடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நாம நல்லதே நினைப்போம். இப்போதைக்கு நாம பொறுமையா இருக்கிறது தான் அத்தை நல்லது.
தேவி, என்னடி என்ன ஆச்சு? உங்க அப்பா எங்க? அங்க கூட்டிட்டு போய் என்னம்மா சொன்னாரு? என்ன நடந்துச்சு?
அம்மா, அப்பா என்ன வீட்டுக்கு இழுத்துட்டு போய் விசாலாட்சி அம்மா கிட்ட தேவி என் பொண்ணுதான், எனக்கும் சரஸ்வதி அம்மாவுக்கும் பிறந்த பொண்ணுதான்னு நடந்த எல்லா உண்மையும் சொல்லிட்டாருமா. விசாலாட்சி அம்மா பத்திரகாளியா மாறி கண்ணா பின்னான்னு கத்திட்டு வீட்டை விட்டே வெளியே போயிட்டாங்கம்மா.
ஐயோ,
விஷால் அம்மா என்னை ஏத்துக்கிற வரைக்கும் இந்த வீட்டுக்கு வர மாட்டேன், அது வரைக்கும் பார்வதி அம்மா தான் என் அம்மா, அதுதான் என் வீடுன்னு சொல்லிட்டு வந்துட்டம்மா.
அடி பாவி, என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துடும் போல இருக்கே. காயத்ரி, நான் சொன்ன மாதிரி என் மனசுல பட்டது உண்மையாயிடும் போல இருக்கே. நான் என்ன செய்வேன்? விசால எங்க போயிருப்பா? எனக்கு ஒண்ணும் புரியலையே. இதுக்கு தாண்டி உன்னை ஆஸ்பத்திரிக்கு போகாதேன்னு சொன்னேன். என் பேச்ச மீறி போனதுனால இப்ப என்ன ஆயிடுச்சு பாத்தியா? கடவுளே, நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இவ என் வயித்துல பிறந்தாளா இல்ல பார்வதி வயித்துல பிறந்தாளா? அண்ணாமலை மாமாவுக்கும் எவ்வளவு ஒருத்துக்கும் தப்பா பிறந்தவ இவ. ஏய், அங்க என்னடி பார்வை? போடி.
தைரியமான ஆம்பளை இருந்திருந்தா தேவி தப்பா பிறந்த பொண்ணு கிடையாது, எனக்கும் சரஸ்வதிக்கு பிறந்த பொண்ணு தான் மாத்திரம் சொல்லிருக்கணும். நீங்களாம் மிகப்பெரிய கோழை, சுயநலவாதி, பச்சாதி. உங்க முகத்தை பார்க்கறதுக்கு வெறுப்பா இருக்கு.
இவ என் பொண்ணு, இவ எனக்கும் சரஸ்வதிக்கும் பிறந்த பொண்ணு.
அவ இருக்கிற வீட்டுல நான் இருக்க மாட்டேன். உன்ன மாதிரி ஒரு பச்சை துரோகி முகத்தை நான் இனிமேல் பார்க்கவே மாட்டேன். நான் உன் முகத்துல முழிக்கவும் மாட்டேன், நீயும் நான் செத்தா என் முகத்துல முழிக்க கூடாது. போடி.
முகுந்தன், நீங்க உங்க அப்பாவை குருட்டுத்தனமா திட்டி அவங்கள அசிங்கப்படுத்திட்டீங்க. முதல்ல அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. அவரை சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வாங்க. போங்க.
என்னங்க சும்மா நின்னுட்டு இருக்கீங்க? ஸ்வேதா சொல்றது கேளுங்க. கிருஷ்ணனும் ரஞ்சனி அண்ணியும் எப்படியும் அத்தையை கூட்டிட்டு வந்துருவாங்க. நீங்க போய் நீங்க பேசுனதுக்கு மாமா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அவர் மனசு வருத்தப்பட்டா நம்ம யாரும் நல்லா இருக்க முடியாது. அவரை நீங்க பேசுனது தப்பு தானே? சந்தர்ப்ப சூழ்நிலையால நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கல. அப்படி இருக்கும்போது அத்தையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவர் வேற ஒருத்தவங்களை காதலிச்சிருந்தா என்ன தப்பு இருக்கு?
போங்க, போய் மன்னிப்பு கேளுங்க.
போங்க.
ம்.
அப்பா, நான் உணர்ச்சி வசப்பட்டு உங்களை தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க.
ம் பார்த்து இறங்குக்கா. நீ போ, வரேன்.
பா கிருஷ்ணா, அம்மா எங்கடா? கண்டுபிடிச்சிங்களா இல்லையா?
பா, அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தா திடீர்னு ஒரு ஆட்டோ ஏறி போயிட்டாங்கப்பா. பின்னாடியே நானும் அக்காவும் போனோம்.
ஏய் ஐயோ,
வண்டி மோதி கீழே விழுந்துட்டோம். ஒன்று பண்ணுவோம்ப்பா, நீங்கள் வாங்கல, நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
ஏய், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா நம்ம வீட்டு மனம் போலீஸ் ஸ்டேஷன் வரலும் போயிடும்.
இல்லைண்ணா அதுக்கு சொல்லண்ணே, அம்மா ரொம்ப மனசு உடஞ்சி பேசினாங்கண்ணே. அவங்க பேசின தோரணை பார்த்தா எனக்கே பயமாக இருந்துச்சு. தற்கொலை அது இதுன்னு ஏதோ தப்பான முடிவு
ஏய்
ஏய்
எடுத்துட்டாங்கண்ணா.
ஐயோ முகுந்தா, கிருஷ்ணன் சொல்றதா சரி.
என்னடா சொல்ற?
நீ போலீஸ் ஸ்டேஷன் போய் அம்மாவை தேட முயற்சி பண்ணு, சீக்கிரம்.
போங்கப்பா போங்கப்பா,
சரி, நீங்க இங்க இருங்க, நாங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துடுறோம்.
ஆ போ.
பண்ணுப்பா, போங்கப்பா.
வாடா.